இப்போ பித்தம் அப்படின்னாலே வெப்பம், சூடு.
ம்.
இந்த பித்த உடலினர் வந்து திரும்பவும் அரிசி உணவுகளை இவங்க தவிர்க்கவே கூடாது எக்காரணம் கொண்டும். ஆஹ் எல்லா வகை அரிசி, புழுங்கல் அரிசி, ஆஹ் பச்சரிசி, இதை உணவு வந்து அவங்க தவிர்த்துக்கலாம்.
ம். ம்.
அதே போல வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய சிறுதானியங்கள்ல வந்து கேழ்வரக தவிர்த்துக்கலாம். வரகு வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய சிறுதானியம், இதை தவிர்த்துக்கலாம்.
ம்.
கம்பு தாராளமா சேர்த்துக்கலாம்.
ம்.
ஆஹ் இவங்க சிறுதானியத்துல சேர்த்து கொள்ள வேண்டியது கம்பு, அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து கேழ்வரகும் ஆஹ் வரகும்.
வரகும்.
அதே போல ஆஹ் புழுங்கல் அரிசி வகைகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து பச்சரிசி வகைகளை மட்டும் அவாய்ட் பண்ணலாம். அதே போல அவல் உணவுகள், அவல் சேர்ந்து இப்போ வந்து பித்த உடலினருக்கு வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம் என்ன இருக்கும் அப்படின்னா, வெயிட் அவங்களுக்கு குறைஞ்சது அப்படின்னா திரும்ப அதிகரிக்கிறது வந்து கொஞ்சம் சிரமப்படுவாங்க.
ம்.
ஸோ அதிகமான அளவு பித்தம் உடல்ல வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணலாம்னா, அவல் உணவுகள் எடுத்துக்கும் பொழுது, அவல் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்துல எப்படி எடுத்துக்க சொல்றாங்க அப்படின்னா, மோர் தெளிந்த தண்ணீர், அந்த நீர் மோர், நல்ல மோர்ல நிறைய தண்ணி சேர்த்து அந்த மேல இருக்க அந்த தெளிவு தண்ணீர் இருக்கு இல்லையா, அதை வந்து அவல்ல தெளிச்சு அது கூட நம்ம சுவைக்காக லேசா கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
அப்படிதான் எடுக்க சொல்றாங்க. ஸோ அந்த மோரும் அவலும் சேர்ந்த உணவு வந்து பித்த தேகினருக்கு ஒரு அற்புதமான ஒரு உணவா அமையும். அதே போல காலை எழுந்த உடனே இந்த பித்த உடலினர் வந்து காலையில எழுந்த உடனே முதல்ல எம்டி ஸ்டொமக்ல என்ன பண்ணலாம்னா, வெறும் பச்சை தண்ணீர்.
ம்.
பச்சை தண்ணீர் எவ்வளவு குடிச்சாங்கனாலும் அவங்களுக்கு ஒரு தொந்தரவும் பண்ணாது. வாத உடலினரும் கப உடலினரும் காலையில எழுந்த உடனே வெறும் தண்ணி குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு குமட்டவே தொடங்கும். இந்த பித்த உடலினர் மட்டும் காலை எழுந்த உடனே பச்சை தண்ணீர் குடிச்சிக்கலாம், அல்லது நீராகாரம் குடிச்சுக்கலாம், அல்லது மோர், நல்ல நீர் மோர் குடிச்சுக்கலாம். அதாவது பித்த தேகினர் குளிர்ச்சியான உணவு பதார்த்தங்கள் காலையில எழுந்த உடனே எடுத்தாங்கன்னா, பர்டிகுலரா பாத்தீங்கன்னா அந்த வெண்பூசணி சாறு, வெண்பூசணி சாறு நிறைய பேர் சொல்றாங்க ரொம்ப நல்லது உடலுக்கு அப்படின்னு.
ம்.
ரொம்ப நல்லது யாருக்கு அப்படின்னா பித்த உடம்புக்காரங்களுக்கு மட்டும்.
ம்.
வாத உடலினரோ கப உடலினரோ வெண்பூசணி சாறு எடுத்துக்கிட்டாங்கன்னா வாத உடலினருக்கு என்ன ஆகும்னா கை கால் மூட்டுல வலி வந்துடும், ஒரு பதினஞ்சு நாளே வலி வர ஆரம்பிக்கும். கப உடலினர் வந்து வெண்பூசணி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வெயிட் ரொம்ப ஹெவியா இன்க்ரீஸ் ஆகும், எடை அவங்க அதுக்கப்புறம் குறைக்க நினைச்சா கூட எடை குறையாது. அப்ப அந்த வெண்பூசணி சாறு யாருக்கு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா இந்த பித்த உடலினருக்கு மட்டும்தான் காலையில எம்டி ஸ்டொமக்ல எழுந்த உடனே வெண்பூசணி சாறு அவங்க வந்து தாராளமா குடிக்கலாம்.
டீ, காஃபிலாம் குடிக்கக்கூடாது.
அதாவது அஹ் சுவை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முதல்லயே உணவோட பதம் பார்த்தோம்.
ம்.
உணவோட அஹ் பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பித்த உடலர் வெப்பம், அதனால உப்பு புளிப்பு காரம் இல்லாத நீர்த்துவமான உணவுகளா இருந்தா ரொம்ப பெட்டர் இவங்களுக்கு.
ம். ம். ம்.
ஆஹ் எல்லா உணவுமே காய்கறிகள் எல்லாமே நீர்ச்சத்துள்ள காய்கறிகள்.
ம்.
அதே போல இவங்க வந்து கட்டாயமா அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து காஃபி.
ம்.
பித்த உடலினர் வந்து காஃபியை கட்டாயம் அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஓரளவுக்கு குறைந்த அளவுக்கு டீ குடிச்சுக்கலாம்.
ம்.
அதுக்காக டீ குடிக்கணும்னு நம்ம வந்து அவங்கள சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு காஃபி, டீ இந்த மாதிரி சூடான பானங்களை வந்து அவங்க தவிர்த்தாங்கனாலே அவங்களோட உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்.
சரியாயிரும். ம்.
அடுத்து வந்து தண்ணீர். இவ்வளோ வெயிட்டுக்கு இவ்வளோ தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது நீங்க ஒரு தேர்ட்டி கேஜி வெயிட் இருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஒரு ஒரு லிட்டர் தண்ணீர் அப்படின்ற ஒரு கணக்கு. இந்த கணக்கு வந்து பித்த உடலினருக்கு மட்டும்தான் பொருந்தும்.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு, நான் வந்து ஒரு நூத்தி இருபது கிலோ வெயிட் இருக்கேன், அப்போ வந்து நான் எவ்வளோ தண்ணீர் குடிக்க அப்படின்னு கேட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு லிட்டருக்கும் மேல அவர் வந்து வெயிட்டை கணக்கு பண்ணி அவர் வந்து கிட்டத்தட்ட நாலு லிட்டர் தண்ணிய வாந்தி வர கொமட்ட கொமட்ட குடிச்சிருக்காரு. இது வந்து கட்டாயம் உடம்புக்கு வந்து ஒவ்வாத பழக்கம். ஆனா பித்த உடலினர் வந்து வெயிட் ஜென்ரலா அதிகமா இருக்கவே மாட்டாங்க. அப்படியே வெயிட் அதிகமா இருந்தாங்கனாலும் அது வந்து கம்ப்ளீட்டா அவங்களுக்கு வந்து நல்ல புரோட்டீன் மாசா நல்ல தசை வழுக்களோட இருக்கும். அதனால பித்த உடலினர் இப்போ ஒரு எடை வந்து ஒரு முப்பது கிலோ இருக்காங்க அப்படின்னா அதற்கு ஒரு லிட்டர் தண்ணீர், அறுபது கிலோ இருக்காங்க அப்படின்னா அதற்கு இரண்டு லிட்டர் அளவுக்கான தண்ணீர். இந்த மாதிரி எடையை பார்த்து நல்ல தண்ணீர் அதிகமா எடுத்துக்கொள்ள வேண்டியது வந்து இந்த பித்த உடலினர் தான். அதே மாதிரி ஆஹ் உணவுக்கு பின் சாப்பிட்டு முடிச்ச உடனே உடனே அவங்க நல்ல நிறைய தண்ணீர் எடுத்துக்கலாம்.
தண்ணி குடி.
அதே போல ஒரு சிலருக்கு வந்து பித்த உடலினருக்கு வந்து அந்த சாப்பிட்ற நேரம் தவறும் பொழுது வயிறு எரிச்சல் தொடங்கும். அந்த மாதிரியான நிலையில இருக்கவங்களும் தாராளமா உணவுக்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னே நல்லா ஃபுல்லா கம்ப்ளீட்டா தண்ணீர், தாகம் அடங்கும் அளவு தண்ணீர் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து உணவுக்கு பின் சாப்பிட்டு முடிச்ச உடனே அவங்க தாராளமா தண்ணீர் குடிக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஜடராக்னின்னு சொல்லக்கூடிய அந்த அக்னி வந்து அக்னி குண்டம் மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பசித்தன்மை ஜாஸ்தி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உணவு உண்ட உடனே நான் தண்ணி குடிக்க மாட்டேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் குடிப்பேன் அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் தொந்தரவு பண்ணும். சாப்பிட்ட பிறகு காஃபி குடிக்கிறது, சாப்பிட்ட பிறகு டீ குடிக்கிறது, இது எல்லாமே அவங்களுக்கு வயிற்றெரிச்சலையும் அல்சரையும் ஏற்படுத்தும். அதே போல ஆஹ் உடல் வெப்பம் அதிகமா இருக்கிறதுனால இவங்க வந்து என்ன மாதிரியான ஆஹ் வாழ்வியல் முறையில கட்டாயமா எண்ணெய் தேய்த்து குளித்தலை வந்து ஆஹ் சேர்த்துக்கணும். எண்ணெய் வந்து உடலுக்கு தேய்க்காம தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கத்தை இவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பு.
ம். இந்த பித்தம் இருக்கக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னா வந்து அந்த இரவு கண் முழிக்கிறது, இல்லைன்னா சீக்கிரமா எழுந்துட்டாங்களா கூட வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து இதுவாயிரும். அது வந்து அவங்களுடைய உடல்ல வந்து பித்தத்தை நம்ம சமநிலையாக்கணும்னா அவங்க தூங்குனாங்கன்னா கூட வந்து நல்லா தூங்கிட்டாங்கன்னாவே பித்தம் வந்து சமநிலை ஆயிரும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா ஆமா நைட் ஷிஃப்ட்ஸ் வந்து அதிகமா பாதிக்கிறது பித்த தேகினரை.
ம். ம்.
ஆஹ் அதே போல மதுபானங்கள் மதுபானங்கள் வந்து அவங்க சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்டு வந்து இருபது வயசுல இருந்து ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு இருக்காரு, அவருக்கு என் ஃப்ரெண்டோட அப்பா வந்து இருபது வயசுல இருந்து ட்ரிங்க்ஸ் எடுக்கிறாரு, எழுபது வயசு ஆயிடுச்சு, அவர் ஹெல்த்தியா தான் இருக்காரு, ஒன்னும் செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க வந்து ஒண்ணு வாத தேகினரா இருப்பாங்க, இல்ல கப தேகினரா இருப்பாங்க. ஆனா பித்த தேகினர் இவங்க இந்த மது வகை இந்த பானங்கள்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உடல் கடுமையா பாதிக்கப்படும். அதே போல நைட் ஷிஃப்ட்ஸ், இரவு ஷிஃப்ட் பார்த்தாங்கனாலும் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படும்.
ம். ம்.
இப்போ பயிர் வகைகள், காய்கறி வகைகள்ல பாத்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சி உள்ளது என்னன்னா பச்சை பயிறு, இந்த பாசி பயிறு சேர்ந்த கஞ்சி, அதே போல அடிக்கடி உணவுல இளநீர் சேர்த்துக்கிறது, ஆஹ் பாசிப்பயிறு சேர்த்த இனிப்பு வகைகள் எடுத்துக்கிறது, ஆஹ் உளுந்து வீட்டுல செய்யக்கூடிய உளுந்து வகை, இது எல்லாமே பித்த தேகினருக்கு.
ம். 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 ம்.
பெண்கள் பாத்தீங்கன்னா பித்த தேகினர் வந்து ரொம்ப லீனா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இடுப்பு வந்து பலம் இல்லாம இருக்கும். இவங்க மட்டும்தான் உளுந்து உளுந்தங்கஞ்சி, அதே நேரத்துல அவங்களுக்கு வந்து மாதவிடாய் சமயத்துல உளுந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
உளுந்தோடைய குணம் பாத்தீங்கன்னா வாத கபத்தை அதிகப்படுத்தும், வாதத்தையும் அதிகப்படுத்தும், கபத்தையும் அதிகப்படுத்தும், பித்தத்தை தன்னிலைப்படுத்தும்.
ம். கபத்தை.
அதனால பித்த உடலினர் மட்டும்தான் அந்த உளுந்த வடை, ஆஹ் உளுந்தங்களி, உளுந்து சேர்ந்த உணவுகள் சாப்பிட்றதுக்கான உடல் வந்து அவங்களுக்கு மட்டும்தான். வாதகப உடலினர் வந்து உளுந்து எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நார்மலா இருக்க பீரியட்ஸ் ஃப்ளோ குறையும். பீரியட்ஸ் ஆன டேட் வந்து பாத்தீங்கன்னா தள்ளி தள்ளி வரும். இப்ப ஜென்ரலா வந்து நம்ம பொதுவா பாக்குறோம், ஆஹ் ஒரு உளுந்து எடுத்துட்டா ரொம்ப நல்லது பெண்களுக்கு அப்படின்னு.
ஆமா.
ஆனா பித்த உடல் பெண்களுக்கு மட்டும்தான் உளுந்து பெஸ்ட். அதே போல ஆஹ் பால் பொருட்கள்ல பால் ரொம்ப சிறிதளவு மட்டும், நெய் ஓரளவு சேர்த்துக்கலாம். அதே போல அவங்க காய்கறிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கருணை கிழங்கு ஜென்ரலா வந்து உடல் உஷ்ணமான தேகம் அப்படின்றதுனால இந்த பித்தத்தோட கொஞ்சம் வாதம் கலந்தா கூட என்ன ஆயிடும் அவங்களுக்கு அப்படின்னா உடனடியா மூலம் சார்ந்த தொந்தரவுகள் வரும்.
ம்.
அஹ் அதனால விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப பயன பயன் கொடுக்க போறது அஹ் பித்த தேகினருக்கு. கிழங்குகள்ல கருணை கிழங்கு தவிர மற்ற கிழங்கை வந்து அவாய்ட் பண்ணிட்டு கருணை கிழங்கு மட்டும் நல்லா தாராளமா எடுத்துக்கலாம். எல்லா நீர்ச்சத்துள்ள காய்கறிகளும் அவங்களுக்கு வந்து ரொம்ப அருமையா பலனளிக்கும்.
அவங்களுக்கான முத்திரை வந்து என்ன மாதிரியான முத்திரை வந்து?
இப்போ பித்த உடலினர் அப்படின்னாலே வெப்பம்.
ம்.
அப்போ வந்து அந்த வெப்பத்தை சமப்படுத்தக்கூடிய நீர் முத்திரை. நம்ம வந்து நீரை வந்து சுண்டு விரல் நுனி, கட்டவரல் நுனி, இப்ப நம்ம இதை ஈஸியா செய்திடுறோம்.
ம்.
ஆனா பித்த உடலினர் வந்து இவ்வளவு எளிமையா அந்த முத்திரை பண்ண முடியாது. ஏன்னா நீர் ஏற்கனவே அவங்களுக்கு உடல்ல குறைவா இருக்கிறதுனால. அதே போல வெயில் காலங்கள்ல ஆஹ் வில்வத்துல செய்த சர்பத் வகைகள், ஆஹ் நம்மளுடைய பாரம்பரியமான பானகம், அதாவது இந்த கருப்பட்டி, ஆஹ் நம்ம சுக்கு இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய எலுமிச்சை சாறு சேர்த்து செய்யக்கூடிய, ஆஹ் கொஞ்சம் புளிப்பு சேர்த்து செய்யக்கூடிய பானகம், சர்பத் வகைகள், நன்னாரி சர்பத், வில்வ சர்பத், எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி எக்ஸசைஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல நீச்சல் வந்து அவங்களுக்கு ரொம்ப அற்புதமா பலனளிக்கும்.
ம்.
ஏன்னா குளிர்ச்சி தன்மையை ஏற்படுத்தக்கூடிய, நம்ம போன முறை பார்த்தோம், இந்த பித்த உடலர் மட்டும் ரொம்ப இன்டென்சிவான எக்ஸசைசஸ் வந்து என்னைக்குமே பண்றது வந்து உகந்ததில்லை.
ம்.
ஜென்ரலா எல்லா உடற்பயிற்சியுமே நம்ம உடம்புல வெப்பத்தை அதிகப்படுத்தும். ஏற்கனவே வெப்ப தேகம் உள்ள இவங்க வந்து ரொம்ப இன்டென்ஸான பயிற்சிகள், எடை தூக்குதல், இந்த மாதிரி இன்டென்ஸான பயிற்சிகளை வந்து வெயில் காலத்துல அல்லது நடு ஒரு நாளுடைய நடுப்பகுதியில செய்யும் பொழுது ரொம்ப சீரியஸான இதய நோய் சார்ந்த பிரச்சனைகள் கூட இவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல ஊறுகாய் வகைகள்னு பாத்தீங்கன்னா நல்லா பித்தத்தை குறைக்கக்கூடியது. இப்போ ஜென்ரலா ஜீரக தண்ணீர் இரவு வச்சுட்டு காலையில குடிக்கலாம், வெந்தய தண்ணீர் இவங்க எடுத்துக்கலாம். ஊறுகாய் வகைகள்ல வந்து பித்தத்தை தணிக்கக்கூடிய நெல்லிக்காய் ஊறுகாய், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க எடுத்துக்கலாம். ஆஹ் பித்த தேகினருக்கு ஜென்ரலா அதிகமா வர பிரச்சனை வந்து நீர்க்கடுப்பு, ஆஹ் கல்லடைப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைனால அதுக்கு நீர் முத்திரை செய்யலாம். அதே நேரத்துல மூலம் சார்ந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அபான முத்திரை அப்படின்ற முத்திரை, அதாவது நம்மளுடைய கட்டை விரலோட நம்முடைய மோதிர விரல் நடுவிரல் நுனி.
ம். ம்.
இப்ப இப்ப ஜென்ரலா அந்த முத்திரை வந்து எல்லாரும் எப்படி பண்றாங்க அப்படின்னா இந்த கார்னரோ இந்த கார்னரோ இல்ல இந்த பொசிஷன்லயோ வைக்கிறாங்க.
ம்.
அது இல்ல, இதோட மூணு இந்த கட்டை விரல்ல இந்த இரண்டு விரல்களும் சம அளவுக்கு இடம் பிடிச்சிருக்கணும்.
ம்.
இந்த மீதி இரண்டு விரல்கள் நல்லா நீட்டி இருக்கணும். இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருபது நிமிஷம் செஞ்சுட்டு வந்தாலே எவ்வளவு சிவியரான மூலக்கடுப்பு, மூலத்துல ரத்தம் போறது, இது எல்லாமே கட்டுப்படும். உணவு வகையில பார்த்தோம் அப்படின்னா பித்த உடலினருக்கு வந்து மிதமான குளிர்ச்சி உள்ள வெள்ளாட்டுக்கறி உங்களுக்கு உதவும். ஆஹ் பன்றி நெய் மூலமூட்டும், அதாவது அதே மாதிரி பன்றி கறியுமே உங்களுக்கு வந்து பித்த உடலினருக்கு வந்து ஆஹ் உடலுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆஹ் இவங்க அவாய்ட் பண்ண வேண்டியது என்னன்னா கோழிக்கறி. கோழிக்கறி இவங்க எடுத்தாங்கனாலே மூலம் சார்ந்த பிரச்சனை ரொம்ப, அதுவும் காரம் ஆஹ் புளிப்பு உப்பு எல்லாம் போட்டு அந்த கோழிக்கறியை ப்ராசஸ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா கட்டாயம் தொந்தரவு பண்ணும்.
ம்.
பித்த தேகமா இருந்தா கோழிக்கறியை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க வந்து வெள்ளாட்டுக்கறி மிதமான அளவு எடுத்துக்கிறது வந்து அவங்க உடலுக்கு வந்து நல்ல நன்மை பயக்கக்கூடியது.
அடுத்து வந்து கபம்.
அதாவது ஆஹ் கபம்னு சொல்லக்கூடிய ஆஹ் நீர்ச்சத்து தன்மை உடல உடல் இவங்க வந்து.
ம். ம்.